இன்று பிறந்தநாளை கொண்டாடி கொண்டிருக்கிற மதுசுந்தர் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு மதியக்கா அவர்கள் அனுப்பி வைத்த 21,600 ரூபாய் பணத்தில் 11,600 ரூபாய் பணத்தின் செலவு செய்து இன்று வவுனியா ஆச்சிபுரம் பகுதியில் இந்த கேக் வெட்டி மாமிச உணவுகள், அதாவது பட்ச உணவுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அவருடைய விருப்பத்துக்கிணங்க இன்று கொடுக்கப்பட்டுள்ளது. காரணம், இன்று பல இடங்களில் கௌரி விரதம் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதால் சிறப்பான இடம் ஒன்றிலே இந்த உணவு வழங்கி வைக்கப்பட்டுள்ளதாக ஏற்பாடு குழு தெரிவித்துள்ளார்கள். எனவே இன்றைய நாளிலே பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்க மதிசுந்தர் அவர்களுக்கு எமது இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய பணத்தில் 11,600 ரூபாய் இங்கே வழங்க வைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமை அல்லது அதுக்கு மறுநாள் பாடசாலைக்காக 10,000 ரூபாய் ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளது. இதே பிறந்த நாளில் 2 உணவுகள் வழங்கி வைக்கப்படுகின்றன. எனவே இந்த நிதியுதவியை வழங்கி இந்த மக்களுக்கு உணவு அளித்து தங்கள் பிறந்தநாள் நிகழ்வை கொண்டாடிய அக்கா அவர்களுக்கும் அண்ணன் அவர்களுக்கும் மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
To you. Happy birthday to you. Happy birthday, Madhusundar. Happy birthday to you.
தானே எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நன்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான்.